சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தால் நூற்றி தொண்ணூத்தாறு நகர்ப்புற வளர்ச்சி திட்டங்கள் சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்டு வருது. இதில் செம்மஞ்சேரியில் அமைய உள்ள நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய விளையாட்டு நகரம், தீவுத்திடல் அமைய உள்ள உலகத்தரம் வாய்ந்த பொருட்காட்சி மையம் மற்றும் போரூர் நகரப்பகுதியில் அண்மையில் அமைக்கப்பட்ட பரந்து விரிந்த நன்சை நில பூங்கா ஆகியவை குறிப்பிடத்தக்க திட்டங்கள். இதனை செயல்வடிவாக்க தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் கட்டிட விதிகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை புதுப்பிக்கும் செயல்பாடுகளில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை முழு ஈடுபாட்டோடு செயலாற்றி வருது. இந்த மேம்பாட்டு பகுதிகளில் உங்கள் எல்லோரோட எண்ணங்களையும் கோரிக்கைகளையும் பரந்த நோக்கத்தில் பரிசீலித்து இந்த துறையின் ஒருமித்த வளர்ச்சிக்கு நம்ம அரசு என்றைக்கும் ஊக்கமளிக்கும்னு தெரிவிச்சுக்கிறேன். நகரம் கிராமம் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்து பகுதியும் வளர்க்க வளர்ப்பதற்கானதான் எங்களுடைய நோக்கம். அதுக்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. வளர்ச்சியான சேவையை ஆற்றுவதற்கு உங்களுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் என்னுடைய அரசு நிச்சயம் வழங்கும். எப்பொழுதுமே முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சிக்கு வராங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் கோரிக்கை வைப்பது உண்டு. ஏற்கனவே வச்சாச்சு கோரிக்கை, அதுவும் கையில் கொடுத்துருக்குறாங்க, அது நிச்சயம் பரிசீலிக்கப்படும். ஆனால் கோரிக்கை வச்சிருக்க உங்களிடத்தில் நான் ஒரு கோரிக்கை வைக்க போகிறேன். என்ன கோரிக்கைன்னா, நான் உங்களை வைக்கக்கூடிய கோரிக்கை, நான் வெளிநாடுகள் சுற்றுப்பயணத்தில் செல்லும் போது பல முதலீட்டாளர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவங்க பெரும்பாலும் இடத்துல கேட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலும் மாநிலம் முழுவதும் இன்னும் கூடுதலான தொழில் பூங்காக்களும் இன்னும் கூடுதல் அலுவலக கட்டிடம் தேவைப்படுகிறது என்று சொன்னார்கள். எனவே கிரெடாய் மூலமாக இந்த தொழில்துறை கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். நீங்கள் கட்டக்கூடிய பெரிய அடுக்குமாடி கட்டிடத்தை அருகிலேயே அந்த பூங்காக்கள் நீர்நிலைகளை அழகுபடுத்த பராமரித்துக் கொள்வதற்கு உங்களுக்கு உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டு இந்த சிறப்பான வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி இந்த மாநாடு வெற்றியோடு நிறைவேற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.